காவேரியில தண்ணி வராததுல ஆரம்பிச்சு கடைசி வீட்டு மாடு செனை பிடிக்காத சோகம் வரைக்கும் ரஜினி தலைய உருட்டாம விடுறதில்ல யாரும். நல்ல வேளை காஷ்மீர் பிரச்சனையில ரஜினி ஏன் குரல் கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி மட்டும்தான் இன்னும் கேட்கல. அட இதை வேற ஞாபகப்படுத்தியாச்சா? இப்படி ஒரு நிலையில தான் அந்த வழக்கு. அது தொடர்பா ரஜினிக்கு வக்கீல் நோட்டீஸ் வந்திருக்கு. வேற ஒண்ணும் இல்ல, kabali ரிலீஸ் சமயத்துல திருச்சியில அமைக்கப்பட்டிருந்த ரம்பா தியேட்டர்ல மக்களை கவர்ற விதத்துல ஒரு ராட்சத பலூனை கட்டியிருந்தாங்க. 3 நாட்கள் பறந்த அந்த பலூன் அதுக்கப்புறம் இறக்கப்பட்டுச்சு. இறக்கும் போது அந்த பலூன் வெடிச்சதுல பணியாளர் 4 பேருக்கு படுகாயம் ஏற்பட்டு இருந்துச்சு. போலீஸ் விசாரணை அப்படின்னு அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போயிடுச்சு அந்த விவகாரம். அடிபட்ட 4 பேருக்குமே மருத்துவ செலவை யார் செய்யறது அப்படின்றதுலயே பிரச்சனையா. தியேட்டர் நிர்வாகம் தான் செய்யணும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்ல, பலூனை கட்ட ஏற்பாடு செஞ்ச ரஜினி ரசிகர்கள் தான் செலவு செய்யணும் அப்படின்னு இன்னொருத்தர் சொல்றாங்களாம். அந்த பலூன் கம்பெனி தான் ஏன் பொறுப்பேத்துக்கணும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்ல பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்க வழக்குல தலையிட்ட வக்கீல் டைரக்டா ரஜினிக்கே நோட்டீஸ் அனுப்பிட்டாராம். செக்கு சுத்துறது ஒரு ஊர்ல, என்ன வடிறது இன்னொரு ஊர்லயா விளங்கிரும்.